මම doctor archchuna මේ
chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் archchuna Ramanathan சற்று முன்னர் mannar வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். குறித்த வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் archchuna Ramanathan நேரில் சென்று ஆராய்ந்த போது முருகல் நிலை தோற்றம் பெற்றுள்ளதாக எமது mannar செய்தியாளர் கூறுகின்றார்.
කොහෙද වැඩ කරන්නේ ඔබතුමා? ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එම්මෝ කෙනෙක්ද? ඔම්මා එම්මෝ කෙනෙක්ද? ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ hospital එකේ කවුද ඩිරෙක්ටර් කෙනෙක් කියලා.
දන්නවා කවුද කියලා.
හරි ඔයා නම් බය නැතුව කියන්න ඉතින්.
பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறாங்க. என்ன நீங்க விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
ஆஹா யோகேஸ்வரன் சொல்லுங்க.
நான் அவருக்கு சார்பா இங்க வரையில.
நீங்க வீடியோ எடுக்கலாது, நீங்க வீடியோ எடுக்கலாம், நீங்க வாரது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம்.
ஏ ஏ ஏ இங்க வாங்க, இங்க வாங்க. doctor யோகேஸ்வரன், யோகேஸ்வரன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது சரியா? நான் ஒரு மெடிக்கல் அட்மின்.
நல்ல ஃப்ரெண்ட் தான் சரியா? அரவிந்த் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் தான் சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீர்னு அவர் கூப்பிட்டு வந்தாருமே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது.
நானே
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ
நான் எடுக்கக்கூடாது. நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல, ரைட். நான் எடுக்கல.
யூடியூபர் சரியான நான் ஒரு
சார், நான் எடுக்கல. ஓகே, ஓகே, நான் அவர் எடுக்கலாம், நான் எடுக்கல.
ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போட்டு
நீங்க கத்தலாம், நீங்க என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக, அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸ் doctor அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
அசாத்துக்கு பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க hospital நீங்க ஹாஸ்பிடல்ல வந்து கத்தலாம்.
Yes, doctor, yes. இல்ல, நீங்க அத்துமீறி ஒரு ஃபீமேல் வார்டுக்கு நீங்க போறதுக்கு
நான் ஒரு hospital. Let me talk myself. Let me talk myself. I am a hospital director as well.
எப்ப?
இப்பவும் நான் தான். No, no, no. உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா சார்? உங்களை தமிழ்ல சொல்லுவா நான்.
டிஎம்ஓவா? mannar hospital டாக்டரா?
ஸோ அப்போ வேற hospital doctor ஒருத்தர் வந்து கதைக்கல.
அனுமதி எடுத்து உள்ள போகலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு. எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க டிரெக்டர். ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை சொல்ல வந்த நீங்கள்? ஆ ரைட். நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட். நான் ரைட்.
வந்து 2-3 மாசம்.
விளங்கல?
ஆசாத் doctor வந்தவங்க
அவருக்கு சம்மாந்துறையில் கணக்கு வழக்கல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன வழக்கு?
அப்படியா?
உங்களுக்கு வழக்கு.
ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதல்ல அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனே எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
வீடியோ எடுக்கணும்.
நீங்கள் எடுக்கலையா? இவர் உன்னோட கிடக்கு தான் இந்த வீடியோ எடுத்து. ரைட். நாங்களும் போலீஸ் வந்துருக்கோம். අපි දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
විමල් என்ன?
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මැරුණොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ? ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා. මමත් doctor කෙනෙක් හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ 12ට ඇවිල්ලා තියෙනවා 7 වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්. ඒකට මොකද
ඔයා ඇඩ්මිට් කර ඉගෙන තියෙනවා කොහොමද මේ පොසිෂන් එක ඇතුළට එන්න පුළුවන්?
කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ. ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ.
ඩිරෙක්ටර් කිව්වාද අපි කට්ටියට?
නෑ, ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ MO කෙනෙක් නේ. මම MSc admin කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මං ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ ඉන්නකො. මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර ගන්න හදන්න එපා. හරිද? අපි දානවා, අපි හුසාවේ දානවා මේ කේස් එක. හුසාවෙන් බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ කරලා නේ තියන්නේ. ඒ ටික අපි හුසාවේ බලාගමු. හරිද? හරි හරි අපි බලාගමු.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.